SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
வாடகை வீட்டில் தங்கியுள்ள மகிந்த மேசக்கியடியால் பணம் வாங்கிய அரசியல்வாதிகள் பரபரப்பான பேராயரின் நத்தார் உரை. திஸ்ஸ விகாரையை அகற்ற முற்பட்டால் கிளர்ந்தெழுவோம் சரத் வீரசேகர மிரட்டல். தமிழர் பகுதியில் கஞ்சா செடி வளர்த்த நபர் போலீசார் அதிரடி நடவடிக்கை. பள்ளிவாசலில் குண்டுவெடிப்பு, பலர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது கொழும்பில் வாடகை வீட்டில் தங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவர் நுகேகொட பகுதியில் உள்ள அவரின் நெருங்கிய நண்பருக்கு சொந்தமான வீட்டில் தங்கி வருவதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான அரசின் அதிகாரப்பூர்வ இல்ல வசதிகள் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து விஜயராம அதிகாரப்பூர்வ இல்லத்தில் வசித்து வந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் செப்டம்பர் 11ஆம் தேதி அந்த இல்லத்தை விட்டு வெளியேறினார். அதன் பின்னர் அவர் தங்காலை கரளியவு பகுதியில் உள்ள தனது வீட்டில் சில காலம் தங்கியிருந்த நிலையில் கடந்த வாரம் மீண்டும் நுகேகொட பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்கு இடம்பெயர்ந்துள்ளார். அரசியல் நடவடிக்கைகள் மற்றும் மருத்துவ வசதிகளை எளிதாக பெறும் நோக்கில் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வீடு அவரின் நெருங்கிய நண்பருக்கு சொந்தமானதாகவும் வாடகை அடிப்படையில் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேசக்கி அடியால் பணத்தை வாங்கிக் கொண்டு இயற்கைக்கு மாறான செயற்பாடுகளுக்கு அனுமதி அளித்த அரசியல்வாதிகள் செய்த தவறே பேரிடரில் மண் சரிவுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட காரணமாகும் என பேராயர் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். ஜேசு பாலகன் பிறப்பான நத்தார் பண்டிகையின் தேசிய நிகழ்வு இன்று உஸ்வட்ட கொய்யாவ தேவாலயத்தில் நடைபெற்றது. அங்கு நடைபெற்ற இரவு ஆதாரணையில் பேராயர் மெல்கம் ரஞ்சித் உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், அரசியல்வாதிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு காடடிப்பு, சதுப்பு நிலங்களை நிரப்புதல், மலைகளில் கட்டிடங்களை அமைப்பதற்கு அனுமதி அளித்தல் போன்ற பாரிய அளவில் சுற்றுச்சூழல் நாசப்படுத்தி உதவி செய்தார்கள். அத்தோடு அவற்றுக்கு பக்கபலமாகவும் இருந்துள்ளார்கள். நாட்டில் ஏற்பட்ட பேரிடரில் இன்னும் பல மக்கள் பல கஷ்டங்களை அனுபவிக்கின்றார்கள். ஏன் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது? சிலர் தனது சுயநலத்துக்காக சுற்றுச்சூழலை முழுமையாக நாசப்படுத்தியதாகும். எவ்வித ஒழுக்கமும் அற்ற நிலையில் குப்பை கூளங்களை வீதியில் வீசி முழு நாட்டையும் சுத்தமாக்கியது யார்? நாங்களே இவற்றை செய்தோம். இதற்கு அரசியல்வாதிகள் பக்கபலமாக இருந்து செயற்பட்டுள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் பணத்தை சேமிக்க துடிக்கும் பேராசனைகளால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஆனால் நான் மரணிக்கும் போது இவற்றை கொண்டு செல்ல போவதில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரை விடயத்தில் எமது பொறுமையை மீண்டும் மீண்டும் சோதிக்கக்கூடாது. இலங்கை பௌத்த நாடு என்பதை தமிழ் அரசியல்வாதிகள் ஏற்க வேண்டும் என்று Srilanka பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினரான சரத் வீரசேகர் தெரிவித்துள்ளார். இவர் தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், திஸ்ஸ விகாரைக்கு அழுத்தம் கொடுத்து அவற்றை அகற்றுவதற்கு முற்பட்டால் அதற்கு எதிராக நாங்கள் கிளர்ந்தெழுவோம். யாழ்ப்பாணத்தில் இராணுவர் வசமிருந்த காணிகளில் 98% விடுவிக்கப்பட்டுள்ளது. எனவே திஸ்ஸ விகாரை தொடர்பில் அநீதியான தகவல்களை பரப்பக்கூடாது.
இலங்கை பௌத்த நாடு என்பதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் உட்பட்டோர் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். திஸ்ஸவிகாரையில் பௌத்த மக்களுக்குரிய வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகிறது. அதற்கு எதிராக கஜேந்திரகுமாரின் ஆட்கள் வந்து போராட்டம் நடத்துகின்றார்கள். ஆனால் இவர்கள் கொழும்புக்கு வந்து சுதந்திரமாக கோயிலுக்கு செல்லும் நிலை காணப்படுகிறது. இலங்கை பௌத்த நாடு என்பதால் இது சாத்தியப்படுகிறது. இலங்கையில் வேறொரு மதம் பெரும்பான்மையாக இருந்திருந்தால் அந்த மதத்துக்கு எதிராக செயற்பட்டுவிட்டு சுதந்திரமாக இருக்க முடியுமா? பௌத்த தர்மம் ஊடாக வழங்கப்பட்ட போராதனைகளினால் பொறுமை காக்கின்றோம். ஆனால் அந்த பொறுமை ஓர் எல்லை உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதேவேளை தமிழர் தாயகத்தில் விகாரை கட்ட முடியாது என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் குறிப்பிடுகிறது. இது தொடர்பில் இலங்கையில் உள்ள அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நிலைப்பாடு என்ன? வடக்கு கிழக்கில் உள்ள பௌத்த மறைமுறைகளை நாசமாக்கும் நிகழ்ச்சி நிரல் முன்னெடுக்கப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். வவுனியா மடுகந்த பகுதியில் காணியொன்றில் கஞ்சா செடியொன்றை பயிரிட்டு வளர்த்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா தலைமை போலீஸ் நிலைய போதை தடுப்பு பிரிவு போலீசாரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மடுகந்த பகுதியில் வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விலகிய தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கஞ்சா செடி வளர்த்தமை கண்டறியப்பட்டுள்ளது. இதில் மடுகந்த பகுதியைச் சேர்ந்த 32 வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் கஞ்சா செடியும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நடவடிக்கைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
உலகச் செய்திகள்.
நைஜீரியாவின் வடகிழக்கு போர்னோ மாநிலத்தில் உள்ள ஒரு பள்ளிவாசலில் நடந்த குண்டுவெடிப்பில் குறைந்தது 5 பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தலைநகரமான மைதுகுரியின் கம்போர் சந்தையில் மாலை தொழுகையின் போது இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் மேலும் 35 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். தாக்குதலை நடத்தியது எந்த குழுவும் இதுவரை ஒப்புக்கொள்ளவில்லை. மைட்குரி நகரம் இஸ்லாமிய குழுவான போகோ ஹராமின் மையமாக இருந்து வருகிறது. போர்னோ மாநிலத்தில் ஒரு இஸ்லாமிய காபாலியை உருவாக்குவதற்காக போகோ ஹராம் 2009 தமது இராணுவ நடவடிக்கைகளை ஆரம்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வாடகை வீட்டில் தங்கியுள்ள மகிந்த மேசக்கி அடியால் பணம் வாங்கிய அரசியல்வாதிகள் பரபரப்பான பேராயரின் நத்தார் உரை. திஸ்ஸ விகாரையை அகற்ற முற்பட்டால் கிளர்ந்தெழுவோம் சரத் வீரசேகர மிரட்டல். தமிழர் பகுதியில் கஞ்சா செடி வளர்த்த நபர் போலீசார் அதிரடி நடவடிக்கை. பள்ளிவாசலில் குண்டுவெடிப்பு, பலர் பலி.